Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு breakfast recipe எப்படி செய்கிறது நம்ம இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் 3/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. 250 ml measuring கப்பில் 3/4 கப் அளவு சேர்த்துட்டு இதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இன்னொரு மிக்சிங் பவுலில் ஒரு அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு நல்ல கெட்டியான புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் ரவை மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த ரவையும் ஒரு மணி நேரம் நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். ரவை பருப்பு ரெண்டுமே ஒரு மணி நேரம் நல்லா ஊறினதும் பருப்பை நல்லா சுத்தமாக 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இந்த பருப்பில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா சுத்தமாக வடிகட்டிட்டு ஒரு மிக்ஸி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு ரவை மிக்ஸை சேர்த்துட்டு மேலே நம்ம பருப்பு போட்டுக்கலாம். பெரிய ஜாராக இருக்கிறதுனால ஒரே பேட்சாக அரைச்சி எடுக்கிறது. சின்ன ஜார்னால் 2 பேட்சாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா மையாக அரைச்சி எடுக்க முடியும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ரொம்ப சேர்த்துட வேண்டாம், ஒரு 1/4 கப்புக்குள்ளேயே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் சேர்க்குறதுக்காக இன்னொரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 1/4 கப் அளவுக்கு கேரட்டும், ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்துட்டு இது நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். லேசாக வெங்காயம் தேங்காய் எல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்தாலே போதும். ரொம்ப வந்து ஓவர் குக் பண்ணணும்னு தேவையில்லை. அதே மாதிரி தேங்காய் சேர்க்கும் போது நான் பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் அதே துருவி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஓரளவு வறுப்பட்டதும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை எடுத்து அப்படியே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மாவு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் அப்படியே வேக வைக்கிறதுனாலும் வேக வைக்கலாம். நான் கொஞ்சமாக கலருக்காக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. ஃபைனலாக மாவு கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம எப்பயுமே இட்லிக்கெலாம் வைக்கிற மாதிரி மாவு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா தண்ணி சேர்த்து கன்சிஸ்டன்சி கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் கொத்தமல்லி எல்லாம் சேர்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கூட கடைசியாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இதை நம்ம வேக வச்சுருக்கிறதுக்காக இந்த மாதிரி நான் பனை ஓலையில் செஞ்ச பாக்ஸ் மாதிரி இருந்துச்சு, இதை எடுத்திருக்கேன். இது இல்லைன்னா நார்மலாக நீங்கள் பவுல்லேயே போட்டு கூட வேக வச்சுக்கலாம். இதில் வந்து வாழையில சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துருக்கிற மாவு இதில் நம்ம நிரப்பி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய பவுலாக இருக்கிறதுனால ஒரே பேட்சாக வேக வைக்கிறேன். சின்ன சின்னதாக இருந்ததுன்னா 2 பேட்சாக நீங்கள் வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பேனில் அடியில் தண்ணி ஊற்றி ஸ்டாண்ட் வச்சுட்டு மேலே ஒரு தட்டு வச்சு இதையும் நம்ம மேலே சேர்த்துக்கலாம். இப்போ ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 7-8 நிமிஷம் வேக வச்சாலே போதும், நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். நான் ஒரே பேட்சாக சேர்த்துருக்கிறதுனால ஒரு 7-8 நிமிஷம் ஆகுது. இதே நீங்கள் 2 பேட்சாக வேக வச்சிங்கன்னா அளவு கம்மியாக இருக்கும்போது ஒரு 4-5 நிமிஷத்துலேயே வெந்துடும். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் லேசாக சூடானதும் இந்த மாதிரி லேசாக தட்டினீங்கனாலே உங்களுக்கு பிரிஞ்சு வந்துடும். இப்போ இதை நம்ம கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். நல்ல ஒரு தக்காளி சட்னி, கார சட்னியோட நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.